நீங்கள் இந்த படத்துக்கு கொடுக்குற வெற்றி தான் நம்ம அரசாங்கத்துக்கே நம்ம யோசிக்க வைக்கணும். கஞ்சாங்கிறது இப்போ 80% போதைன்னா இது 40% போதை, போதை போதை தானே. அனைவருக்கும் வணக்கம். பிராட்வே சுந்தர் இயக்கத்தில் உயிர் மூச்சு திரைப்படம். உயிர் மூச்சு திரைப்படங்கிறது வெறும் ஒரு பொழுதுபோக்கு படம்னு நம்ம கடந்து போயிடக்கூடாது. இது பொறுப்பான படம், மக்களுக்கு தேவையான படம். இந்த படத்துக்கு கதைவசனம் எழுதியிருக்கிறது அத்திமரப்பட்டி விவசாயி ஜோதிமணி அவர்கள். ஒரு விவசாயி வந்து ஒரு கதைவசனம் எழுதுறாருனாலே கண்டிப்பாக அது ஒரு சமூக அக்கறையோடு தான் இருக்கும். அந்த அக்கறையோடு எடுக்கப்பட்ட படம் தான் உயிர் மூச்சு. நான் ஒரு சீன் பார்த்தேன். இதில் ஒரு குடிகார கணவரால் பாதிக்கப்பட்ட பெண் நீதிபதிட்ட நியாயம் கேட்குறது. ஆக்சுவலி அது வந்து ஒரு மனுநீதி சோழன்ட்ட நியாயம் கேட்ட மாதிரி ஒரு அந்த இது இருந்துச்சு, அந்த வீரியம் இருந்துச்சு அந்த சீனில். இன்றைக்கி சமூகத்தில் ரொம்ப இன்றைக்கி சீரழிகிறது வந்து குடி. ஒரு குற்றம் வந்து அதிகமாகிறதுக்கு காரணம் சந்தர்ப்பம், வாய்ப்பு தான். இன்றைக்கி குடிங்கிறது பெரிய குற்றம். குடியை கெடுக்குங்கிறது அதையே யார் எழுதுகிறாங்களோ அவங்களே விற்பனை பண்ணுறாங்க. அரசு தான் அதை அந்த வாசகத்தை எழுதுது, பாட்டில் அச்சடிக்குது. ஆனால் அது அரசே இன்றைக்கி இதை விற்றுக்கிட்டு இருக்கு. இங்கேயே மக்கள் மீது அரசுக்கு அக்கறை இல்லைங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தா பெண்களுக்கான பெரிய வேதனை, பெரிய சோதனை. அவங்களுக்கு இன்றைக்கு நிறைய பெண்கள் நிம்மதி இல்லாமல் இருக்க காரணமே தன் கணவர்லேருந்து குடியினால் சீரழிகிறது தான். அப்போ பெண்களுக்கு நல்லது செய்கிறோம், பெண்களுக்கு நல்ல ஒரு ஒரு உதவி இலவசம் செய்கிறோம், உதவி செய்கிறோம், அதெல்லாங்கிறத விட நிறைய இந்த குடியாரர்களுடைய குடியை குறைச்சாலே பெண்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ஈடாகும். அதுதான் அதை அரசு செய்யணும். குடிகாரர்கள் எண்ணிக்கை கூடுவதற்கு அரசும் காரணமாகிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த உயிர் மூச்சு திரைப்படம். கோர்ட்டு சீனில் தீபாக்கா நடிப்பு ரொம்ப அற்புதம். ஒரு குடிகார கணவரனால் தன் வாழ்க்கையே பாதிச்சிருக்கு, குடும்பமே பாதிச்சிருச்சு. குடும்பம் நடுத்தருக்கு வந்த நிலையில் அந்த அம்மா கதறுது. எப்படி பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் வந்து இந்த சமூக அவலங்களை எடுத்து வச்சாரோ அந்த அவலங்க அதே மாதிரி தான் இன்னைக்கு நடக்கிற அவலங்களை தீபாக்கா தன் நடிப்புலியமாக எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி தீபாக்கா குரல் அவங்க குரல் இல்லை, அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான பெண்களின் குரல் தான் அந்த தீபாக்காவோட குரல். ஆதங்கம், வேதனை எல்லாத்தையும் வெளிப்பாடு அது. இது எங்கே யார் தீர்வு சொல்கிறது? இது தீர்வு யார் சொல்கிறது?
ஒரு விஷயத்த ஒரு தனி மனிதன் ஒரு தப்பு பண்ணால், ஒரு தனி அமைப்பு தப்பு பண்ணுது அப்படின்னா அது அரசாங்கம் வந்து தட்டி கேட்க முடியும். அரசாங்கம் தப்பு பண்ணும்போது யார் தட்டி கேட்குறது? இன்றைக்கி தெருவுக்கு தெரு மதுபான கடையை திறந்து வைக்கிறது யார்? கஞ்சா வைக்கிறது தப்பாக தெரியுது நம்மளுக்கு, போதைப் பொருள் கடத்துறது நம்மளுக்கு தப்பாக தெரியுது, பான்புறாக்கு போகிறது கூட தப்பாக தெரியுது. இன்றைக்கி பான்புறாக்கு விற்கக்கூடாது, பான்புறாக்கு கூட தடை தான் இன்றைக்கி. அப்போ இதெல்லாம் விற்கிறது நம்ம தப்பாக தெரியும் போது அது குற்றம்ங்கிற சட்டப்படி அது குற்றம் அப்படிங்கிற போது கஞ்சா வைக்கிற சட்டப்படி குற்றம் தானே? போதைப் பொருள் கடத்துறது கஞ்சா சட்டப்படி தப்பு தானே? பான்புறாக்கு விற்கிறது இன்றைக்கி சட்டப்படி தப்பு தானே? ஏன் இன்றைக்கி இப்போ டாஸ்மாக் விற்கிற மதுவில் போதை இல்லையா? அது போதை தெரியலையா? அது பல குடும்பத்தை அழிக்கலையா? அது சட்டப்படி குற்றமாக வராதா? கஞ்சா குற்றம் போது எப்படி மது எப்படி உங்களுக்கு நியாயமாக தெரியும்? கஞ்சாங்கிறது இப்போ 80% போதைன்னா இது 40% போதை, போதை போதை தானே. இது அரசாங்கமே விற்கிறது கால கொடுமை. இது எங்கே கேட்குறது? அப்போது அரசாங்கம் தப்பு பண்ணால் எங்கே போய் நிற்க முடியும்? நீதிமன்றத்தில் நிற்க முடியும். அந்த நீதிமன்றத்தில் தான் இந்த தீபாக்கா போய் நின்று தன் ஆதங்கத்தெல்லாம் கொட்டி தீர்க்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து தனிப்பட்ட ஒரு மனுஷியோட குரல் இல்லை, தமிழகத்தில் ஒட்டுமொத்த பெண்களோட குரல். அப்படி தான் பார்க்கணும் நம்ம. அந்த குரலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம்னா அந்த உயிர் மூச்சு படத்தை நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த படத்துக்கு கொடுக்குற வெற்றி தான் நம்ம அரசாங்கத்துக்கே நம்ம யோசிக்க வைக்கணும். இந்த படத்தின் வெற்றி தான் தெரு தெரு மது கடை இருக்குல்ல, அதில் பாதியாவது குறைக்க வைக்கணும் ஃபஸ்ட்டு. தன் முதல்ல தெருவுக்கு தெரு பெட்டி கடை மாதிரி டீ கடை மாதிரி என்னைக்கு மதுபான கடை அதிகமாச்சோ அன்னைக்கே நாடு நாசமாயிருச்சு. இது மக்களுக்காக எடுக்கப்பட்ட படம், அரசின் கவனத்திற்காக எடுக்கப்பட்ட படம், நம்ம நாட்டு பெண்களுக்கான படம் இது. இந்த படம் நம்ம எல்லாரும் பார்க்கணும். நம்ம எல்லாம் பார்க்கும்போது தான் சில குடிகாரராக இருந்தால் அவங்க குடியை குறைச்சிக்குவாங்க, இல்லை பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் குடிகார கணவர் குடி எப்படி குறைக்கணும், அதுலேருந்து எப்படி அவரை விடுவிக்கணுங்கிறத யோசிப்பாங்க. ஒரு நல்ல கருத்தோடு வந்திருக்க படம் தான் உயிர் மூச்சு. இந்த படத்தை அனைவரும் கண்டு களியுங்கள். இந்த படத்தை வெற்றி படமாக்குங்கள். இந்த வெற்றிங்கிறது நான் சொல்கிறது வசூல் ரீதியானது இல்லை, சமூக அக்கறைக்கானது. நன்றி, வணக்கம்.